தே போகற புதியானது அட எடுத்துடா தம்பி செல்லு கொஞ்ச ஏதமா ஓடலாம் பாதுமியா பாதுமியா நம்ம ஊருக்கு வந்தது மன திருப்தி ஐயா ஜேஜிபி மணிக்கு எவ்வளவு வாங்குறாங்க 800 ரூபாயா 1000 ரூபாயா எவள வாங்கட்ட நான் சேர்த்து கூட 300 ரூபாய தரேன் இந்த கூட்டத்தை பூரா அப்படியே டோசர் பண்ணி உருட்டி கொண்டு வர முடியுமா ஐயா ஐயா என்னங்கயா வீட்டுக்கு புறம் இன்னைக்கு நாட்டுக்கு நல்லது நல்லது சொல்ல ஆள் இல்லை அப்படி அழகா சொன்னார் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி கருத்துக்கள் சொன்ன நாரதர்களை சந்தித்து அதுல மக்கள் மனதிலே சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் தங்கும் அளவுக்கு பேசக்கூடிய ஒரு நாரதர்னா எங்க அண்ணன் புதுக்கோட்டை கலைக்கண்ணே ஆனா அவரே தக்க முடியாம வீட்டை காலி ஓட்டுற அளவுக்கு எவ்வளோ அருமையா பேசினாரு இந்த இருக்கிற கூட்டம் கொஞ்சம் கிளம்பிட்டேன்னா நாங்கள் காசு வாங்க ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஏன்னா கூட்டையிலேருந்து சேர்மன் ஐயா செலவராஜ் ஐயாட்ட போய் ஐயா கூட்டையில் பருப்பு ஐயா சிலிண்ட்ருன்னு தீர்ந்து போச்சு பருப்பு தீர்ந்து வச்சு காசை கொடுங்க தட்டுடா மாட்ட போகமுன்னு கிளம்பிடுவோம் ஐயா போயிட்டார் பார்க்கல இல்லை போயிட்டார் கொஞ்சம் பண்ணாதா என்னத்தா வாங்கத்தா ரேசங்கல்ல மன்னனை ஊற்றுறாங்கலாம் ஆடை பதிஞ்சு வாங்கிட்டு போங்க சந்தித்த நாரதரை எவ்வளவு ல அவ்வளவு லவ் லா வந்தால் வேற விசில வச்சுக்கிட்டு விசில் வராம வச்சுக்க வெளியில எவனும் விசில் அடிச்சாலும் வச்சுக்கா எவனை அரண்ட் அறை வச்சுக்க பள்ளிகளுக்கு மேடையில கிரீம் கிரீம்

மதுரை பாண்டி கோயில் அருகாமல் உள்ள வரிச்சூர் பழனி அப்ப அவர் செத்து போயிட்டாருன்னு என்ன சொல்றா அலுங்குன மண்டன் உண்மையிலுமே அவர் செத்து போயிட்டாருக்கு ஏக்கா வரிச்சூர் பள்ளியப்பா தாத்தா செத்துக்குடி சிரிக்கிறியேக்கா என்னக்கா என்னக்கா அல்லே உண்மையிலும் செத்து போயிட்டாருன்னு செத்து போயிட்டாரா எங்க தாத்தா கேட்டதுக்கு சொல்லி விடலையாடா அதுக்கப்புறம் ம் அஞ்சரை கட்ட மதுரை ஆறுமுகம் அவரும் செத்து போயிட்டாருன்னு சித்தப்பா சித்தப்பா ஒரு கேள்வி இப்போ இந்த வழியில போகலாம்னா நீங்க என்ன சொல்லுவீ போகலாம் போக கூடாது அவ்வளவுதானே ரெண்டு வாரத்தில் முடிஞ்சா ஆனா ஒரு கேள்விக்கு ஏழு பதில் சொல்ல சொல்ல முடியுமா அந்த கேள்விக்கு தகுந்தா தகுந்த பேச முடியுமா பேசினார் மக்கள் மத்தியில் பேரும் புகழ் பெற்றார் புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்து மட்டும் கிடையாது அனைத்து நடிகர்களுக்கும் சூப்பர் ஸ்டாரா வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்க அண்ணே முத்தப்பா அப்படி அடி சிங்க மாடு சுத்து மாடு இன்னும் புடிவடல அவரும் செத்து போயிட்டாருன்னு முத்தப்பா செத்து போயிட்டாருன்னு அதுக்கப்புறம் என்ன பேசுவார்ன்னு அவருக்கே தெரியாது

ஏங்க நான் சொன்னேலங்காமி அறிவு சார்ந்த அவனை இழக்குறியா அவன் லூசுங்க ககனமாக இருக்கு என்றால் நான் லூசுவேன் டைட்டு ஆமாம் சரி வாங்கப்பா நீங்களே வாங்க ரொம்ப சந்தோஷம் பண்ணிட்டு அதுக்குள்ளேயே உள்ள உங்களை பத்தி எங்களுக்கு தெரியுமுங்க சந்தோஷம் இப்போ உள்ளே யார் இருக்கா உள்ள ஊர் ஒன்றது ரெண்டு பேர் இருக்கா சாமி காலையில் ஒரு நாளைக்கு ரெண்டு தரம் யார் உள்ள இருக்கா ஒன்றுக்கு ஒன்றுக்கு இல்லை ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொன்ன ஒரு நாளைக்கு ரெண்டு ஒரு வாரத்துக்கு ரெண்டு ஒரு மாதத்துக்கு ரெண்டு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தெரியுமா கதை ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை நீ மலங்கழிக்கணும் ஒரு வார ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் ஒரு மாதத்துக்கு ரெண்டு தரம் உன் பொண்டாட்டியை நீ சே தொடரணும்

கண்ண திறந்தா மொழி களை எடுத்தா நடவல்ல ஒண்ணு நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசுல போச்சு ஆசையிறந்தா மொழி இல்ல களை எடுத்தா நடவல்ல ஒண்ணு நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசுல இப்ப மண்ணா கரந்து போச்சு ஆசையே காதல் வந்தது

ஒே எடுத்தேன் அண்ணா கலந்து போச்சு தந்தையே நினைச்சு வாழ்கனே உள்ளதனே நினைச்சு வாழ்கனே உள்ள நோக அழுதனே என்ன என்று சொல்வதெல்லாம் உண்மையா அன்படி கொடுத்து பாடலை கேட்ட நன்றி நன்றி கலந்த வணக்கம் உள்ள போயிடுச்சு அதனாலே இருக்க போயிட்டு வாங்க பாப்பா கண்ணே என்னடா கட்டப்பும் நடம் ஆக்கி விட்ட எனக்கு ஒரு நாளும் வராத நித்திரையா

Lord. டப்ல குச்சி விளையாறாங்க அளைத்த சாமி நாரத மகரிஷி சாமி சாமி வாங்க வாங்க பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மட்டுமே அப்படி தானே நீ புத்து அது இன்னொருத்தர் மொண்டாட்டிங்க அஞ்சரை வரைக்கும் ஓ அஞ்சரை வரைக்கும் இன்னொருத்தர் மொண்டாட்டி நான் கூட நீங்கள் ரெண்டு பேர் இருந்த உடனே ஏற்கனவே அஞ்சு பேர் இருக்காங்க ஏழு பேத்துக்கு அழியா பத்தினி ஓட நான் நினைச்சு அது வந்து துயில உறிஞ்சா அது அஞ்சு அங்கே இதை தீயில ஓட்டு உரிய வேண்டியது அப்பா ஏய் இங்கேப்பா இந்த புள்ள உனக்கு என்ன மழை வேணும்

சுப்ரமணி. உரகட்ட வயங்கவே. என்ன? புயி வரதே ஆமா ஆமா. என்ன காரணமும் கேளுங்க. கதையெல்லாம் எல்லாம் உங்க கதைய விட எங்க தேவள ஒத்து மிகப்பெரிய ஒரு கதை இருக்கு. உலகத்தை சொல்றீங்களா? இந்த உலத்த சிவன். சரி. அவனுக்கு ஒரு கதை இருக்கு பாருங்க. அக்காளை ஏறுவான். அக்காளை ஏறுவான். அம்மாளை கைப்பிடிப்பான். அம்மாளை கைப்பிடிப்பான். நக்கனவன் ஆட்டை எடுப்பான். அண்ணன் சுண்ணி செம்பு அண்ணன் சுன்னியா செம்புடு காட் ஏய் என்ன சிரிக்கிற அடே அண்ணன் ஜி அடே பா ஏ சாமி நல்லா மனதுவா தான் அக்காளைய எப்பா நீ நினைக்குற தவறானசியம் இல்ல ரிஷபம் என்ற காலை வாகனத்தை எம்ப்ரமான் சிவன் ஏறுவான் அகாளை ஏரி அகாளை மீது ஏறி செம்பூடு காட்டி செம்பால் செஞ்ச உடுக்கை அவன் கை வைத்திருப்பதனால் செம்புடு காட்டு சரி அன்னம் சுன்னி வரத்தியே காலத்தியே நீ போமா அவன் விஷம் வந்துச்சா வந்துச்சு விஷத்தை வாணி சிவன் குடிச்சாரா

இங்க பாரு தங்கை ஆல் சூப்பரா இருக்கு அய்யயோ நான் அது நமக்கு தங்கைடா இருந்து அப்ப நீங்க எனக்கு வந்து நீ எனக்கு ஏங்க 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 நல்ல எனக்கு நான் அண்ணே எனக்கு ஒரே நீ எனக்கு சின்ன மாமாவாக என்ன இப்படி முரைய மாத்திட்டீங்க எல்லா தலவும் தலை ஓடுட்டு வந்து நொண்ணே நீங்க பேசும்போது

விளையாட்டுப் பருவங்கள்